வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் இந்த நன்னாளில் பொன்னாளில் இறைவன் அருள் கிடைக்க வேண்டும். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நன்றாக இருப்போம். இதுவரை நாம் பல பதிவுகளை பார்த்துள்ளோம். இன்று நாம் 12 பாவங்களில் உள்ள 4 தத்துவங்களை பற்றி பார்ப்போம். இந்த 12 பாவங்கள் என்பது உங்களுக்கு ஏற்கனவே மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதில் வரும் லக்னங்கள் எதுவாக இருக்கின்றதோ அதிலிருந்து 12 பாவங்கள் நண்பர்களே. இப்போது இந்த இதில் பாவம் என்பது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 பாவங்கள். இந்த ராசி கட்டத்தில் மேசம் லக்னமாக வைத்து 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 இதை நாம் இந்த 12 பாவங்களாக இங்கே அமைத்திருக்கின்றோம். இது ஒரு நீள்வட்ட பாதையில் சூரியனை பூமி சுற்றி வருகிறது. இது தோராயமாக உங்களுக்கு உதாரண ஜாதகமாக இது போட்டுள்ளேன். இப்போது இது பாவம், 12 பாவம். இது மேச வீடு, மேசத்தில் செவ்வாய் வீடு, ரிஷபத்தில் சுக்கிரன் வீடு, மிதுனம் மூணாவது வீடு புதன் வீடு. இப்படி 12 பாவங்கள் மீனம் வரை உள்ளது. அதே போன்று இந்த மேச ராசியில் உள்ள கேது, இது அஸ்வினி நட்சத்திரம். அதே போன்று புத்தி சுக்கிரன், அந்தரம் சூரியன். இது வந்து 12 தசாக்கள் உள்ளன. இது 12 புத்திகள், இது 12 அந்தரம். அதாவது மேசம் என்ற வீட்டில் உள்ள ஒன்றாவது வீட்டில் லக்னமாக அமைந்து அது செவ்வாய் வீடு, ஆதிபத்திய வீடு. தசா என்பது அந்த செவ்வாய் வீட்டில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தின் தசா. அது கேது கிரகம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆளுமை செய்கிறது. அது நின்ற உபநட்சத்திரம் சுக்கிரன், அதை புத்தி என்று அழைக்கின்றோம். அதை ஒன்பது பாகங்களாக பிரித்து உப உப நட்சத்திரமாக சூரியன், இதை அந்தரம் என்று அழைக்கின்றோம். இந்த தசா புத்தி அந்தரம் என்பது இந்த 12 பாவங்களுக்கு மட்டுமே.
ஏனென்றால் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் என்பது பிறந்தவர் ஜாதகர் பிறந்த நாளில் உள்ள லக்ன நிலையிலிருந்து அன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உபநட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அது திசையாக ஆரம்பமாகும். அதை நாம் திசை நட்சத்திரம் உபநட்சத்திரம் என்ற கோட்பாட்டில் நாம் அவருடைய விதியை நிர்ணயிக்கின்றோம். இது 12 பாவங்களில் உள்ளது. ஆதலால் இந்த 12 பாவங்களில் இந்த செவ்வாய் வீட்டில் கேதுவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உப நட்சத்திரம், சூரியனுடைய உப நட்சத்திரம், இதை இந்த 12 பாவங்களை பயன்படுத்தும் போது கேது திசை, சுக்கிர புத்தி, சூரிய நந்திரம் என்று கூற வேண்டும் நண்பர்களே. இது ஒரு உதாரண ஜாதகம். இப்போது இந்த ஜாதகத்தில் 1 5 9 1 5 9 கேதுவாக அமைகிறது. 2 6 10 சூரியனாக அமைகிறது. 3 7 11 செவ்வாயாக அமைகிறது. 4 8 12 குருவாக அமைகிறது. இது நமக்கு எதை உணர்த்துகிறது? இவருக்கு, இந்த ஜாதகருக்கு கேது திசை நட்சத்திரமாக ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தரும். அதன்படி கேதுவின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் இந்த ஜாதகருக்கு 1 5 9 என்ற பாவத்தை இயக்கும். அதே போன்று இந்த ஜாதகருக்கு ஒரு கிரகம் சூரியன் நட்சத்திரத்தில் இருந்தால் 2 6 10 என்ற பாவங்களை இயக்கும். ஒரு கிரகம் செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருந்தால் 3 7 11 என்ற பாவ நிலையில் இயக்கும். அதே ஒரு கிரகம் குருவின் நட்சத்திரத்தில் இருந்தால் அது 4 8 12 என்று இயக்கும். இப்பொழுது இந்த 1 5 9 2 6 10 3 7 11 4 8 12 இந்த 12 பாவங்களில் இந்த மூன்று மூன்று வீடுகளாக உங்களுக்கு ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் சம்பவம். அந்த நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரம் கேதுவாக இருந்தால் 1 5 9 என்றும், சூரியனாக இருந்தால் 2 6 10 என்றும், செவ்வாயாக இருந்தால் 3 7 11 என்றும், குருவாக இருந்தால் 4 8 12 என்றும். இந்த 1 5 9 பாவத்திற்குள்ள இருக்கும் விஷயங்களை அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழங்கப் போகிறது என்பதை இந்த பாவ நிலையில் நமக்கு காட்டுகிறது. அப்படி என்றால் இந்த நான்கும் உங்களுக்கு என்ன பலன்களை செய்யும், உபநட்சத்திரம் என்னவென்பதை பிறகு பார்ப்போம், வேறொரு உதாரண ஜாதகத்தில் பார்ப்போம். இந்த நான்கும் ஏனென்றால் ஒரு உபநட்சத்திரம் 1 5 9 9 கேதுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால், திசையாக இருப்பதால், இந்த கேது அந்த கேள்விக்குரிய பாவத்திற்கு நட்சத்திரமாக வரும்போது அவருக்கு 1 5 1 5 9 வீட்டில் உள்ள விஷயங்களை அவர்கள் எடுத்து வழங்கும். இது திசா கொடுப்பினை. இப்பொழுது 1 5 9 என்பதை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. 1 5 9 என்பது லக்னத்திற்கு சுப விளைவு. பாருங்கள், இது லக்னமாக வைத்துக் கொள்வோம். 1 5 9 இந்த லக்னத்திற்கு ஜாதகருக்கு இந்த 1 5 9 என்பது சுப விளைவு. இவர் உணர்வுபூர்வமாக இருப்பார். ஏனென்றால் இவருக்கு 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு 5ஆம் வீடு, அதனால் கடுமையாக உழைக்கும் எண்ணங்கள் இருக்காது. 10ஆம் வீட்டிற்கு 9ஆம் வீடு, அதனால் இவருக்கு நிர்வாக திறமை என்பது இருக்காது. இவர் சந்தோஷமான மனிதராகவும் அவருக்கு தேவையானவற்றை, அவருக்கு என்ன இன்பங்கள் தேவைப்படுகிறதோ, அவர் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதன்படி அவர் அவருடைய சந்தோஷத்தையே பெரிதாக நினைத்து சந்தோஷமாக வாழ்வார். இப்பொழுது ஏற்கனவே நாம் கூறியது போல் ஒவ்வொரு பாவத்திற்கும் எவ்வாறு விளைவுகள் செயல்படுகின்றன என்று பார்த்தோம். இந்த 1 5 9 என்ற நட்சத்திரத்தில் உள்ள ஒரு கிரகம் இவருக்கு செயல்பட்டால் அந்த 1 5 9 பாவத்திற்குள்ளிருந்து அவருக்கு நன்மைகளை செய்யும், லக்னத்திற்கு சுப விளைவை செய்யும். ஆனால் அந்த 9 என்பது 5 9 என்பது இந்த இரண்டாம் பாவத்திற்கு 4ஆம் வீடாகவும் இந்த இரண்டாம் பாவத்துக்கு 8ஆம் வீடாகவும் அமைவதால் இவர் பணத்தை சேமிக்க நினைக்க மாட்டார். 9ஆம் பாவம் என்பது தர்ம சிந்தனை உள்ளவர்.
பணத்தை முதன்மையாக கருதி அதை தான் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. யாராவது கேட்டால் உடனே பணத்தை கொடுத்து விடுவார். அதாவது ஊதாரத்தனமான செலவு என்று கூறலாம். ஒன்பதாம் பாவம். அதை நாம் தர்மம் செய்தாலும் அவரிடம் உள்ள பணம் அவர் கையை விட்டு போய்விடும். அல்லது நண்பர்களை கூப்பிட்டு செலவு செய்தாலும் கையில் உள்ள பணம் போய்விடும். இப்படி இந்த ஒன்பதாம் பாவம் என்பது லக்னத்திற்கு ஒரு வகையில் நன்மை செய்தாலும் கூட இரண்டாம் பாவத்திற்கு இந்த 5 9 என்பது தீமையான பலன்களை செய்யும். அப்பொழுது இவரிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை இழந்து விடுவார் என்பதை இது காட்டுகிறது. மேலும் 10ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவமாக 5ஆம் பாவம் அமைந்தால், 10ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 9ஆம் பாவம் அமைவதால் இவர் நிலையான ஒரு தொழில் செய்ய மாட்டார். இவருக்கு எண்ணங்கள் இருக்காது. இது லக்ன குடிப்பினை. ஆதலால் இந்த 1 5 9 என்பது இவருக்கு அந்த குடிப்பினை அவரை வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றமான பாதையை கொண்டு செல்லாமல் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை உணர்வு பூர்வமாக உடல் சுகத்திற்காகவும் தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் மற்றவர்களுக்கு உதவும் எண்ணத்தோடு பணத்தை எல்லாம் இழந்து விடுவார் நண்பர்களே. இதுதான் 1 5 9. அதே நேரம் 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 5ஆம் பாவம் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் இருக்கும், நோய் இருக்காது. 9ஆம் பாவம் என்பது 8ஆம் பாவத்தை விருத்தி செய்வதால் அவருக்கு ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதைத்தான் இந்த 1 5 9ஆம் பாவம் நம்மளுக்கு உணர்த்துகிறது. இப்பொழுது 2 6 10ஆம் பாவத்தை பற்றி பார்ப்போம். 2 என்பது 2 6 10. இந்த 2 6 10 என்பது நமக்கு எதை உணர்த்துகிறது? இரண்டாம் பாவம் என்பது நமக்கு பொருள், பணம், கையிருப்பு பணம் இரண்டாம் பாவம் என்பது. ஆறாம் பாவம் என்பது நமக்கு சர்வீஸ், நாம் வேலை செய்து மாதம் மாதம் சம்பளம் வாங்குவது. 10ஆம் பாவம் என்பது அவர் உயர்நிலையில் நல்ல ஒரு நிர்வாகத்திறனோடு அவர் ஒரு தொழிலை செய்வதோ அல்லது ஒரு அரசு வேலையிலோ பிரைவேட் கம்பெனிகளிலோ வேலை செய்தால் அவர் உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு பொறுப்பு வகித்து ஒரு நிர்வாகத்தை செய்யும் அமைப்பை இந்த 10ஆம் பாவம் குறிக்கிறது. ஆக இந்த இரண்டாம் பாவம் பணம் பொருள் என்ற இரண்டாம் பாவத்திற்கு இது 5ஆம் பாவம் சுப விளைவு. இந்த ஆறாம் பாவத்திற்கு 10ஆம் பாவம் 5ஆம் பாவம் சுப விளைவு. ஆதலால் இந்த 2 6 10 என்ற இந்த நட்சத்திரம் சூரியன் 2 6 10 இந்த ஜாதகருக்கு 2 6 10 என்பது சூரியனுடைய நட்சத்திரமாக வருகிறது. இவர் ஜாதகத்தில் ஒரு கிரகம் அவர் பிறக்கும்போது எந்தெந்த கிரகம் சூரியனின் நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த கிரகங்களின் திசை வரும்போது, புத்தி வரும்போது இவருக்கு இந்த 2, 6, 10 என்ற பாவங்களில் உள்ள அமைப்புகளை அவருக்கு அள்ளி வழங்கும். அப்படி வழங்கும் போது அந்த புத்திநாதர்கள் யாரோ அதை பொறுத்து அவர்களுக்கு செயல்கள் மாறும். ஏனென்றால் ஒரு திசா என்பது 52 நிமிடத்தை கொண்டது. புத்தி என்பது அதைவிட அக்யூரசியாக அவருடைய குணாதிசயங்கள் நிர்ணயிக்கக்கூடியது. இப்போது இந்த 2, 6, 10 சூரியனாக வருவதால் அவர்களுக்கு சூரியனின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் அவருக்கு இந்த பாவ நிலையில் 2, 6, 10 என்ற அமைப்பை அவர் கொடுக்கிறது. இது அவருக்கு என்ன உணர்த்துகிறது? 2 என்பது பணம், 6 என்பது சர்வீஸ், 10 என்பது உங்களுக்கு தலைமை பொறுப்பு. இது இவருக்கு பணத்தை கொடுக்கும், இவர் வேலைக்கு செல்வார் என்பதை நமக்கு காட்டுகிறது. அப்படி என்றால் இவர் பணத்தை தான் சேமித்துக் கொண்டே இருப்பார். இதைத்தான் இங்கே காட்டுகிறது. பிறருக்கு உதவும் மனப்பான்மை இருக்காது. வாழ்க்கையில் ஒரு அதிருப்தியான சூழ்நிலையில் இருப்பார். எந்நேரமும் பணம் பணம் என்று இருப்பார். பொருளை சேர்ப்பது, பணத்தை சேர்ப்பது என்ற எண்ணத்தோடவே இருப்பார். ஆனால் இதில் உள்ள 6ஆம் பாவம் என்பது லக்னத்திற்கு மிகவும் தீமையான பலனை செய்யாது. அவ்வப்போது ஒரு மாத்திரை போட்டுக்கொண்டால் அந்த நோய் சரியாகிவிடும். 6ஆம் பாவம் என்பது லக்னத்திற்கு பெரிதாக தீமை செய்யாது. 10ஆம் பாவம் என்பது அவர் அந்தஸ்து கௌரவத்தை காட்டுகிறது. ஆனால் இந்த 2, 6, 10 சூரியனுடைய நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் அவருக்கு திசை புத்தியாக நடக்கும்போது அவருக்கு இந்த 2, 6, 10 என்ற பாவங்களில் உள்ள இந்த பொருள் பற்றான வாழ்க்கையை அவர் வாழ்க்கை அனுபவிப்பார். அதுவே திசையாக வரும்போது அவருக்கு உயர்ந்த நிலையில் பணத்தை ஈட்டுவார் என்பதை காட்டுகிறது. அடுத்து 3, 7, 11. இந்த 3, 7, 11 என்பது உங்களுக்கு 3, 7, 11. நண்பர்களே, இந்த 3, 7, 11 ஜாதகருக்கு செவ்வாய் 3, 7, 11 தசாநாதனாக வருகின்றார். இந்த 3, 7, 11 செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் அவருக்கு திசையாக நடக்கும்போது இந்த 3, 7, 11 என்ற பாவத்தை அவருக்கு இயக்குவார். அதனுடைய தன்மை என்ன? இந்த 3, 7, 11 என்பது 2, 6, 10ஆம் பாவத்தை விருத்தி செய்கிறது.
இரண்டாம் பாவத்தை மூன்றாம் பாவம் விருத்தி செய்யும், ஆறாம் பாவத்தை ஏழாம் பாவம் விருத்தி செய்யும், இந்த 10ஆம் பாவத்தை 11ஆம் பாவம் விருத்தி செய்யும். இவர் பணம், பொன், பொருள் அனைத்தையும் இவர் தன் வசமாக அவர்கள் தொழில் செய்து பெரிய முன்னேற்றமான வாழ்க்கைக்கு வருவதற்கு அது உதவிகரமாக உள்ளது இந்த திசை. ஆனால் இதே 3, 7, 11 என்பது அவர்கள் ஒரு உணர்வுபூர்வமான இன பந்துக்களுக்கு அனுசரணையாக சென்று மற்றவர்களுக்கும் தனக்கு தேவையானவர்கள், நண்பர்கள், பந்துக்களுக்கு உதவி செய்து எல்லோரும் ஒரு அணை வைத்து அரவணைத்து மக்களுக்கு சமுதாயத்தோடு சமுதாயமாக வாழ்வதற்கும் ஓரளவு சுயநலம் இருந்தாலும் மற்றவர்களையும் அனுசரித்து போகும் தன்மை இந்த 3, 7, 11ஆம் பாவத்திற்கு உண்டு. ஆதலால் இது மிகச் சிறந்த பாவம், நடுநிலைமையான பாவம். சுயநலமாகவும் இருக்க மாட்டார், பிறருக்கும் உதவுவார். தான் சேர்த்த பணத்தை மற்றவர்களும் உதவி, அவருக்கு ஒரு துன்பம் வரும்போது மற்றவர்கள் இவருக்கு உதவும் பலரை அன்போடு அரவணைத்து செல்லக்கூடிய தன்மை இந்த 3, 7, 11ஆம் பாவத்திற்கு உண்டு. ஆதலால் இந்த 3, 7, 11 செவ்வாய் என்ற திசை இவருக்கு ஒரு கிரகம் நான் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக நட்சத்திரம் உங்களுக்கு இந்த 3, 7, 11ஆம் பாவத்தில் உள்ள அந்த பாவத்தின் தன்மையை அவருக்கு அள்ளி வழங்குவார் என்பதை நம்மளுக்கு காட்டுகிறது நண்பர்களே. இப்பொழுது இது லக்னத்திற்கு பிரவித்தியா அமைகிறது. அதே போன்று இந்த 7ஆம் பாவம் 8ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவமாக அமைவதால் இவருக்கு வலி வேதனை என்பது இருக்காது. அதே இது 10ஆம் பாவத்தை விருத்தி செய்கிறது. இந்த 12ஆம் பாவத்தை இந்த 11ஆம் பாவம் தடுப்பதால் இவருக்கு பொருள் பணம் எதுவும் விரயமாகாமல் அவர் கையை விட்டு போகாமல் லக்னத்திற்கு இது முன் பிரவிருத்தியாக இருப்பதால் லக்னம் சுபமாக இருக்கிறதுக்கு இந்த 3, 7, 11ஆம் பாவங்கள் இரண்டு வழியிலும் இவர்களுக்கு இந்த திசை நடக்கும்போது நன்றாக இருக்கும் நண்பர்களே. அடுத்தபடியாக 4, 8, 12 இந்த மூன்று பாவங்கள் நட்சத்திரங்கள் திசையா நடக்கும்போது சொன்னபடி இந்த 4, 8, 12 என்பது ஒரு துன்பம். பாருங்கள், 4 குரு, 8 12. குரு சுபகிரகம்தான். ஆனால் இவர் ஜாதகத்தில் 4ஆம் பாவத்துக்கும் 8ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் தசாநாதனாக வருகின்றார். அப்படி என்றால் இந்த குரு தசை நடக்கும்போது, அதாவது ஒரு கிரகம் இந்த குருவின் நட்சத்திரத்தில் இருந்து திசை நடந்தால் அவருக்கு இந்த பாவரீதியாக 4, 8, 12ஆம் பாவத்தில் உள்ள விஷயங்களை அள்ளி வழங்குவார். அப்போது என்ன செய்வார்? இந்த குரு துன்பம், துயரம், விரோதம், பொறாமை, கோபம் என்று தன்னைத்தானே இவர் அழித்துக் கொள்வார். இதைத்தான் 4, 8, 12ஆம் பாவம் காட்டுகிறது.
4, 8, 12. நண்பர்களே, லக்னத்திற்கு 12ஆம் பாவம். இவர் கையில் பணத்தை சேமிக்க மாட்டார். லக்னத்திற்கு 4ஆம் பாவம், அவருக்கு இடையில் துண்டிக்கும் விளைவு. அதனால் ஒரு திருப்திகரமான வாழ்க்கை இருக்காது. லக்னத்திற்கு 8ஆம் பாவம். 8ஆம் பாவம் என்பது எதிர்மறையான விளைவு, துன்பங்கள், துயரங்கள், வலி வேதனைகளை சந்திப்பார். ஆதலால் இவர்களால் அவருக்கும் நன்மை இருக்காது, அவர்களால் பிறருக்கும் நன்மை இருக்காது, துன்பமே மிஞ்சும். இந்த 4 8ஆம் பாவம் என்பது இருப்பதிலேயே ஒரு ஜாதகருக்கு அதிக வலி வேதனையும் துன்பத்தையும் தரக்கூடிய பாவங்களாக இருக்கிறது நண்பர்களே. ஆதலால் இந்த 1 5 9, 2 6 10, 3 7 11, 4 8 12 என்ற 12 பாவங்களில் வரும் இந்த திசைகள், இது வீடு, இது திசை, இது புத்தி. இந்த திசையை பற்றி இன்று நாம் ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த பாவத்தில் எந்த பாவத்தின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துகிறதோ, இந்த நட்சத்திரம் என்பது 1 5 9 என்பது நட்சத்திரம். எந்த நட்சத்திரத்தில் அமைகிறதோ அந்த நட்சத்திரம், அது கேது, சூரியன், செவ்வாய், குருவில் எந்த நட்சத்திரத்தில் அவர்களுக்கு திசை நடக்கிறதோ அந்த திசை இந்த பாவங்களை அள்ளி வழங்கும். இதைத்தான் நண்பர்களே 12 பாவ திசாநாதர்களின் கொடுப்பினை என்று கூறப்படுகிறது. இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் இதை பற்றி விரிவாக நாம் பாடங்களை நடத்துவோம். வணக்கம், நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த எல்லோருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் எனக்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.